ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பீட்ரூட் பொரியல் வேலைக்கு போகிற டைமில் தான் செய்கிறேன். அது எவ்வளோ சீக்கிரத்தில் முடிச்சிக்க முடியும், உண்மையாகவே எவ்வளோ நேரம் தான் செலவாகும் அப்படின்னு நான் உங்களோடைய பகிர்ந்துக்க போகிறேன். பீட்ரூட் பொரியல் தான் செய்ய போகிறேன். முதல்ல இதெல்லாம் நான் வெட்டி வச்சுக்கிட்டேன். வெங்காயம், கொஞ்சம் மிளகாத்தூள், கடலப்பருப்பு, தாளிக்கிறதுக்கு ஆயில், மல்லாட்டெண்ணெய் தான் நான் செய்கிறேன். இந்த டைம் இங்கே பக்கத்துலேயே வச்சுக்கிறது நீங்கள் பார்க்குறதுக்காக தான், நானும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அவசர அவசர அவசரமாக போகிறோன்னு வச்சுங்க, அப்போது வந்து நம்ம எவ்வளோ நேரம் தான் ஆகும் அப்படின்னு நமக்கு தெரியறதில்ல. பற்ற வச்சிட்டோம். இது நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வேலைக்கு போகும்போது இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு நானே நிறைய நாள் யோசிச்சிருக்கேன், பயந்துருக்கேன். இவ்வளோலாம் செஞ்சு சமைச்சு எடுத்துகிட்டு போக முடியுமான்னு. கண்டிப்பாக முடியும். இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களாலேயும் முடியும். அதுக்காக தான் நான் பொரியல் செய்கிறது எப்படி டக்கு டக்குன்னு செஞ்சு வேலைக்கு கொண்டுன்னு போயிடுறோம் அப்படின்னு இந்த டைமில் நான் ஆரம்பிச்சிருக்கேன். அது பக்கத்தில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆயில் ஊற்றிக்கிறோம். அதிக ஆயில் வேண்டாம், கம்மியாகவே போட்டுக்கலாம். பீட்ரூட் பொரியல் நீங்கள் இதை மாதிரி துண்டு துண்டாக வெட்டிக்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோடைய சக்தி சத்து பொருள்லாம் அதிகமாக குறைஞ்சிராது. சீவி துருவி போட்டால் டக்குன்னு வேலை முடியும் தான். ஆனால் அது வந்து கொஞ்சம் நமக்கு டேஸ்ட் கம்மியாக தெரியும். துருவி செஞ்சுக்கிறவங்களும் செஞ்சுக்கலாம் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் இந்த மாதிரி காய்கறியை துண்டு துண்டாக போட்டு நமக்கு தேவையான அளவு தான் வேக வைக்கணும். ரொம்ப ஓவர் குக்கு பண்ணக்கூடாது. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மென்று சாப்பிடும்போது அது நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் தெரியும், உடம்புக்கு நல்லது. கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் பொரியும் போது கடலப்பருப்பு, இது நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். பிடிக்காது சில பேருக்கு, அவங்க வேண்டாம்னா நிறுத்திடலாம். தீ குறைச்சிக்கலாம். இப்போது இந்த கடலப்பருப்பு ஒரு ஹாஃப் குக்கு வந்தோடனே பண்ணணும். அதோட நிறுத்திக்கணும். அது சிகப்பாயிடும். ரொம்ப செவக்கிற வரைக்கும் நம்ம பண்ணக்கூடாது கடலப்பருப்புலாம். அப்போ தான் மீடியமாக அது கடலப்பருப்பு இருக்கும். இல்லைன்னா கருப்பு கருப்பாக மிளகு மாதிரி ஆகிடும். அந்த காமெடிலாம் நடந்திருக்கு நான் சமைக்கும்போது. இது எத்தனை நிமிஷம் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் தீ ஏற்றிக்கலாம்.
இதுக்கு பச்சை மிளகா போடலாம். சின்ன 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 சின்னதாக அரிஞ்சு போடணும். நான் இன்றைக்கி கிள்ளி போட்ட சாம்பார் கூட இந்த பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு. கிள்ளி கிள்ளி போட்ட சாம்பார் கூட இதை தொட்டுக்க இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் சேர்ப்பேன் கொஞ்சமாக. அது வந்து பீட்ரூட் பொரியலில் ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். எங்கள் வீட்டில் அம்மாலாம் செஞ்சுருப்பாங்க, நீங்களும் செஞ்சுருப்பீங்க. சில பேர் பச்சை மிளகா போடுவாங்க, சில பேர் தேங்காய் துருவல் போடுவாங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு முறையில் அந்த டேஸ்ட்டு பிடிக்கிற மாதிரி அவங்கவுங்க சமைச்சிக்குவாங்க. இது மாதிரி கிள்ளி போட்ட சாம்பார் கூட மிளகாத்தூள் லைட்டாக சேர்த்து நம்ம சமைச்சோம்னாக்கா ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கணும், நிறையா போட வேண்டாம். அடிக்கடி உங்களுக்கு இந்த தீயோடைய கவனம் இருந்துக்கினே இருக்கணும், ஏற்றுறது இறக்குறது. டைமு பீட்ரூட் பொரியல் நீங்கள் சும்மாவே செஞ்சு கூட ஒரு கப் நிறையா வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். நேற்றுக்கு கிலோ எண்பது ரூபா பீட்ரூட்டு, நான் அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ நம்ம பீட்ரூட்டை இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பீட்ரூட்டில் கொஞ்சம் உப்பு சுவை இருக்கும் காயிலேயே, நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கூட நீங்கள் அப்புறமா கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சமையல் நம்ம கையில். லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம், தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம், லைட்டாக. ஏன்னா அந்த உப்பு, நம்ம போட்ட மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து எல்லாத்துலேயும் கலக்கணும். அதுக்காக தான் இந்த தண்ணி. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி இந்த அளவு பார்த்து. டைமு ஓடிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நம்ம இதை மூடி வச்சுருவோம். மூடி வச்சு கொஞ்சம் நேரம் குக் பண்ணணும். கொஞ்சம் தீ ஏற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பீட்ரூட் பொரியல் தனியாகவே சமைச்சு கூட ஒரு பதினோரு மணி வாக்கில் பொரியல் இருந்ததுன்னா நம்ம சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் எல்லாத்தையும் சொல்கிறத விட நீங்களே போயிட்டு உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் தெரியும். பீட்ரூட்டில் என்ன இருக்குது, இப்போ எல்லோரும் நல்லா படிச்சிருக்கீங்க. எங்களை விட ரொம்ப நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. அதனால் பீட்ரூட்டில் என்னென்ன சத்து இருக்குன்னு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியமே இல்லை. எனக்கு தெரியாத விஷயங்கள் கூட உங்களுக்கு நிறைய தெரியும். பீட்ரூட்டை ஆனால் அவாய்ட் பண்ணுறாங்க, கலருக்காகவே அவாய்ட் பண்ணுறாங்க. ஐயோ சிகப்பாக இருக்கே அப்படின்னு. அதை சாப்பிடுங்க, நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. தினசரி உணவில் ஒரு ஒரு காய்கறி சேர்த்துங்க. இப்போ நான் சமையலை இந்த மாதிரி நான் அவசர அவசரமாக வேலைக்கு போகிற நேரத்துலையும் சமைச்சு தான் எடுத்துகிட்டு போகிறோம். அதை உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இதுக்காக நான் போடல. நான் எப்பயுமே உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதெல்லாம் என்னுடைய அனுபவமும் என்னுடைய இந்த மாதிரி வேலைகளும் வீட்டில் போடுற கோலமும் தான். அதை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது நான் வந்து உங்களோட எல்லாரு கூடயும் பேசிக்கிட்டே இருக்கிறதா எனக்கு ஒரு ஃபீல் கொடுக்குது. இது இந்த சமையல் பாருங்கள், இந்த டைமு இவ்வளோ தான் ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம ஏழு மணிக்கு ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட அது வந்து ஏழே காலுக்கெல்லாம் பொரியல் ரெடி ஆகிடும். ரொம்ப குக் பண்ணணுன்னு அவசியம் இல்லை.
முக்கால் வாசி வெந்தாலே போதும். காய்கறிகளை ரொம்ப குக் பண்ணி வச்சோம்னாக்கா அதோடைய சத்தெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அதை சாப்பிட்றது பிரயோஜனம் இருக்காது. நம்ம சரியான வேக்காட்டில் கொடுத்தோம்னாக்கா நிச்சயமாக காய்கறிகள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் தீ ஏற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட ஆயிடுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தீ ஏற்றி சுண்ட வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதை வடிகட்டலாம் வேணாம், அதிலே சுண்டி போயிடும், ஈர்த்துக்கும். பொரியல் செய்ய நேரம் இல்லை, நம்ம கடையில் போயிட்டு ஒரு சிப்ஸு பாக்கெட்டு, ஒரு மிக்சர் பாக்கெட்டு, இதை மாதிரி ஏதோ ஒன்று வாங்கிறதுக்கு வெயிட் பண்ணுற பாருங்க, அந்த டைம் கூட அதே டைம் தான் ஆகும். நம்ம கடைக்கு போய் வண்டியை நிறுத்தி அவங்கக்கிட்ட பேசி வாங்கின்னு வண்டியில் ஏறி அது பாக்கெட்டில் போட்டுன்னு வரோம்ல, அந்த அளவுக்கு தான் நேரம் ஆகும். இது நம்ம வீட்டிலே ஹெல்த்தியான ஃபுட்டை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்து பழக்கம் நமக்குமே ரொம்ப நல்லது. சாப்பிட்லாம், நம்மளுக்கு சிப்ஸு பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்கும்னா அதெல்லாம் எப்பாவது எடுத்துக்கலாம். ஆனால் இதை நம்ம எப்பயுமே எடுத்துக்காமல் ஒதுக்கி விட ஆரம்பிச்சிட்டோம். அவசரத்துக்கு இல்லைங்க இதாங்க கிடச்சிது அப்படிங்கிறோம். விற்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட நம்ம பழகிக்கிட்டோம். அதுக்கு காரணத்தையும் நாமளாவே சொல்லிக்கிட்டோம். இல்லை இது இது செய்யறதுக்கு இவ்வளோ தான் டைமு. நான் டைம் பீஸை அடுத்த தடவை இங்கே ஒரு ஸ்டிக்கர் வாங்கி வந்து ஒட்டி வச்சிடுறேன். ஒட்டி வச்சுட்டு உங்களோட நான் பேசிக்கிட்டே இருக்க போகிறேன். உங்கள் கூட சேர்ந்து சமையல் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன். கோலம் போடுறது, பூக்கள் அலங்காரம் பண்ணுறது, இதெல்லாம் செய்ய போகிறேன். ம் இது வரேன். தண்ணியெல்லாம் நமக்கு தேவையான அளவு தண்ணி இருக்கணும்னு அவசியம் இல்லை, சுண்ட வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு சிம்மில் வச்சுட்டு உங்களுக்கு நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் வேகலை அப்படின்னு தோணுச்சுன்னா மறுபடியும் ஒரு மேலே ஒரு தட்டு போட்டு மூடினா போதும், அது வெந்துடும். நீங்கள் சமைச்சு முடிச்சுட்டு கூட அடுப்பை நிறுத்திட்டு நீங்கள் தட்டு போட்டு மூடிடலாம். அந்த பாத்திரத்தில் இருக்கிற சூடு, காயில் இருக்கிற சூடே வந்து அந்த காயை மறுபடியும் கொஞ்சம் தேவையான அளவு வேக வச்சிரும். நான் இப்போ அடுப்பு நிறுத்திடுறேன்.
இப்போ நம்ம இதை உங்களுக்கு வேகலைன்னு தோணுச்சுன்னா கொஞ்ச நேரம் இப்படி மூடி வச்சிடலாம், அடுப்பை நிறுத்திட்டு. அது அழகாக வெந்து போயிருக்கும். டைம் பார்த்திங்களா, கால் மணி நேரமே ஆகவே இல்லை, நம்ம அதுக்குள்ளேயே முடிச்சிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொரியல் ரெடி. நம்ம பீட்ரூட் பொரியலை சமைச்சாச்சு. மதிய சாப்பாட்டுக்கு கூட எடுத்துகிட்டு போக போகிறோம். Thank you friends, thank you so much.